Capstone Holidays Singapore, Malaysia, Dubai ஆகிய நாடுகளுக்கு இந்த சம்மரில் ஸ்பெஷலான ஒரு குரூப் டூர் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நீங்கள் நார்மல் டேஸில் போகிறத விட இந்த குரூப் டூரோடு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு சிறப்பு சலுகை. அது மட்டும் இல்லைங்க, உங்கள் பணமும் மிச்சமாகும். மே 31க்குள்ளே டிக்கெட்டை புக் பண்ணுறவங்க மட்டும்தான் இந்த சலுகை. அது மட்டும் இல்லை, கொஞ்சம் லிமிட்டட் டிக்கெட்ஸ் மட்டும்தான் இருக்குது. சீக்கிரமாக புக் பண்ணுங்கள். Capstone Holidays. Recent voice நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். Tamil Cinema ஃபுல்லாக ட்ரையாக இருக்குது, என்ன தான் பண்ணுறது, ஒன்றுமே இல்லாமல் இருக்கேன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி ஓகே, தக் லைஃப் வருது 5ஆம் தேதி, சரி அது வரட்டும், கொஞ்சம் பரபரப்பாக எகிருதான்னு பார்க்கலாம் அப்படின்னு Tamil Cinema உலகம் ஒரே ஒரே அப்படியே வந்து ஒரு 2-3 வாரமாகவே அப்படியே ஃபுல்லாக ட்ரையாகவே இருக்குது, ஒன்றும் பெருசாக இல்லை, ஒரு ஆரவாரம் ஒரு ஆர்ப்பாட்டம்லாம் இல்லாமல் அப்படியே சைலண்ட்டாக இருக்குது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு சன் பிக்சர்ஸ் வந்து விட்டாயா ஒரு டீசரு, அரங்கம் அதிரட்டுமே விசிலு பறக்கட்டு என்னைக்கு குறையாத மவுஸு அப்படின்ற மாதிரி தலைவர் வச்சு ஒரு மேக்கிங் வீடியோ மாதிரி ஒன்று ரிலீஸ் பண்ணான். இதோ நீங்கள் என்ன அப்பப்போ பொசுக்கு பொசுக்குன்னு அப்பப்போ ஒரு மேக்கிங் வீடியோ ரிலீஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கீங்க, எதனா ஒன்று உருப்படியாக சொல்லிங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஆகஸ்ட் 14 படம் ரிலீஸ்ன்ட்டீங்க, ஒரு அப்டேட்டும் இல்லாமல் அப்படியே ஃப்ரீயாகவே இருக்கே, என்ன தான் பண்ண போகிறீங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி நாமளும் வந்து விசாரிச்சுட்டு இருந்தோம், கூலி பற்றி என்ன தான் அப்டேட்டு, என்ன தான் படம் இப்படி தான் வந்திருக்கு, என்ன தான் டீசரு, எப்போ தான் ஃபஸ்ட்டு சிங்கிளு, எல்லாம் எல்லாம் என்ன தான் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் விசாரிச்சிட்டோம். ஒரே கேள்வி தான் சொல்கிறாங்க, சார் ஏன் சார் நீங்கள் அவசரப்படுறீங்க, ஆகஸ்ட் 14 3 மாதத்துக்கிட்ட இருக்கே சார், இப்போ என்ன சார் உங்களுக்கு அவசரம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சார் அதையும் மீறி நம்ம பலதரப்பட்ட ஆட்கள்கிட்டையும் விசாரித்தோம். விசாரிக்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, சார் ஜூன் எண்டில் வந்து படத்துடைய டீசர் விடுவோம் சார், கண்டிப்பாக விட்டுருவோம் சார். அதே மாதிரி ஃபஸ்ட்டு சிங்கிளும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜூலை ஃபஸ்ட் வீக் அந்த மாதிரி விட்டுடுவோம் சார். இதுதான் சார் வந்து இப்போதைக்கு ரீசெண்டான வந்து கூலி படத்தோடைய அப்டேட் அப்படின்ட்டாங்க. சரி ஓகே, இந்த படத்தோடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் எப்போ சார் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நான் கேட்டேன். ஆகஸ்ட் 2 இல்லை ஆகஸ்ட் 3 இந்த டேட்களில் வந்து ஒன்று வந்து நேரு இண்டோர் ஸ்டேடியம், அப்படி இல்லைன்னா வந்து வழக்கமாக சாய்ராம் ஜூனியர் காலேஜ் நடத்துவாங்கள்ல, ஸோ அங்கே இந்த 2 இடங்கள் எதுன்னு பிளான் பண்ணுறாங்க. ஆனால் மேக்ஸிமம் வந்து நேரு இண்டோர் ஸ்டேடியத்தில் தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. ஆகஸ்ட் 2 இல்லை 3 அன்றைக்கே வந்து இந்த படத்துடைய ட்ரெய்லரும் வெளியாகும் சார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆகஸ்ட் 14 கன்ஃபார்ம் வந்து படம் வந்து ஆகஸ்ட் 14 சார் அப்படின்ட்டாங்க. அப்புறம் வந்து பல பிரகஸ்பதிகள் வந்து போடுறாங்க, வார் 2வும் கூலியும் ஒன்றாகும் போது வந்து பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் கிளாஸ், என்னவோ உக்ரைனு பாலஸ்தீன் இது ஈரான் ஈராக் வார் மாதிரியும் என்னவோ இஸ்ரேல் பாலஸ்தீன வார் மாதிரி உருவாகிற மாதிரி வந்து பெரிய இது மாதிரி போட்டாங்க. இப்போ ட்விட்டரில் பெரிய box office clash, box office war அப்படின்றாங்க. வாரெலாம் ஒன்றுமே ஆக போகிறதில்ல, வாரெலாம் கடைசியில் போராக தான் போக போகுது, அது வேறு விஷயம், அதை விட்டுருங்க. ஏன்னா ஜெயிலர் கூடவே ஆல்ரெடி வந்து எத்தனை படங்கள் எத்தனை ஸ்டேட்டில் எத்தனை படங்கள் ரிலீஸ் ஆச்சு உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நல்லா யோசிச்சு பாருங்கள். அதேமாதிரி ரித்திக் ரோஷன் வந்து பெரிய அவ்வளோ ஸ்டார்லாம் கிடையாது. இது ஷாருக் கான் ஒரு சல்மான் கான் படம் வர அளவுக்குலாம் ரித்திக் ரோஷன் படங்கள் ஓடாது, முதல்ல அதை நல்லா புரிஞ்சுக்கிங்க.
இப்போ இங்கே தமிழ்நாட்டிலே எடுத்திங்கன்னா சென்னை சிட்டி, ஒரு கோயம்புத்தூர், அவ்வளோதான். மற்ற இடங்களில் யாருக்குமே தெரியாது. இங்கே ரித்திக் ரோஷனே யாரும் தெரியாத ஆட்களாக இருக்காங்க இங்கே நிறைய பேர் தமிழ்நாட்டில். அந்த மாதிரிலாம் இருக்குது. ஒரு ஷாருக் கான் படம், ஒரு சல்மான் கான் படம், ஒரு அக்ஷய்குமார், ஒரு அமீர் கான் படம்னா கூட ஓரளவுக்கு தெரியும், ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஓப்பனிங் கிடைக்கும். ரித்திக் ரோஷனுக்கு ஒரு டைம் இருந்தது, இப்போ கிடையாது. சரிங்களா? அந்த அளவுக்கு தான் இருக்குது அந்த படம். அதை ஓரமாக விட்டுடுங்க. வர WAR 2 வந்ததுன்னா என்னவோ அப்படியே கூலி அடிபட்டுற மாதிரியும் இன்னும் கூலியே காணாமல் போய்ட்டுன்ற மாதிரி இவங்க பேசிக்கிறானுங்க உட்காந்துக்கிட்டு. பாக்ஸ் ஆஃபீஸ் வார் நடக்க போது வர ஒரு புண்ணாக்கு வாரம் கிடையாது. இந்த 4 ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே ரஜினி தான் கிங்கு. வார்லாம் வந்து சினிமா லவர்ஸ், அதாவது வந்து இந்த யூத்துக்கு இருக்காங்க பாருங்கள், இந்த காலேஜ் படிக்கிறவங்க, ஐடி, அவங்க வேணால் வார் படத்துக்கு போவாங்க. இங்கே ஃபேமிலி ஃபேமிலியாக போயிட்டு வார் படத்தை பார்க்க வேண்டிய அவசியம் இங்கே யாருக்குமே கிடையாது. முதல்ல ஆந்திராவில் வேணால் ஓரளவுக்கு எடுப்படலாம், ஏன்னா ஜூனியர் என்டிஆர் நடிச்சதுனால அந்த படம் வந்து அங்கே வேணால் ஒரு இப்போ அங்கே ரிலீஸ் ஆகிற ஸ்க்ரீனில் ஒரு பாதி ஸ்க்ரீன்ஸ்க்கு மேலே அந்த படங்கள் கொடுக்கலாம். மற்றபடி கூலி திரைப்படம் தான் இங்கே தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா இந்த 4 ஸ்டேட்களையும், என்ன சொல்லணும் மகாராஷ்டிரா வரைக்குமே இந்த 5 ஸ்டேட்கள்லையுமே இந்த கூலி படத்தோட ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்கும். ஒன்று. இன்னும் ஒன்று வந்து இந்த திரைப்படம் வந்து 1000 கோடி வசூல் அடிக்குமா அப்படின்ற மாதிரி பல பேர் வந்து கேள்வி. ஃபஸ்ட்டு Tamil Cinema வின் ஃபஸ்ட்டு 1000 க்ரோர் படம் கூலி தான் அப்படின்ற மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கும் வந்து விளக்கம் கொடுத்துட்றேன். என்னென்னா, பாலிவுட்டில் இப்போ பாருங்கள், சவுத் இந்தியாவில் இருக்கிற படங்கள் 1000 கோடி அடிக்க வந்த வாய்ப்பு கிடைச்ச படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாஸில் கிட்டத்தட்ட வந்து ஒரு 300லேருந்து 400 ஸ்க்ரீன் வந்து விழுந்த படங்கள். இப்போ என்ன சொல்கிறேன் பார்த்து, ஒரு KGF 2வாக இருக்கட்டும், ஒரு காந்தாராவாக இருக்கட்டும், ஒரு பாகுபலி 2வாக இருக்கட்டும், ஒரு ட்ரிபிள் ஆராக இருக்கட்டும், ஒரு புஷ்பா 2வாக இருக்கட்டும், இந்த திரைப்படங்கள் எல்லாமே நார்த் இந்தியாவில் மட்டுமே பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு 300-400 ஸ்க்ரீன்லாச்சும் ரிலீஸ் ஆகிருக்கும். 300-400 ஸ்க்ரீன்லேருந்து ஒரு 600-700 ஸ்க்ரீன் வரைக்கும் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. அது வேறு இல்லாமல் ஒரு 8 வாரங்கள் கழித்து ஓடிடியில் வெளியாகும் படங்கள் மட்டுமே அங்கே மல்டிப்ளெக்ஸில் ஒளிபரப்பாகும், அதாவது படங்கள் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது என்ன ஆச்சுன்னா, இந்த படங்கள் எல்லாமே 8 வாரங்கள் கழித்து வரதுனால தான் அந்த பாலிவுட்டில் அந்த படங்களுக்கு வந்து அதிகமான ஸ்க்ரீன்ஸ் கவுண்ட்ஸ்கள் கிடச்சிது. படங்களும் நல்லா இருந்தது, படங்களும் நல்லா ஓடிச்சு. இதுதான் வந்து நடந்தது. அதனால தான் ஈஸியாக வந்து 1000, இன்னும் சொல்லப்போனால் நார்த் இந்தியாவை பொறுத்த வரைக்குமே ஒரு 200லேருந்து ஒரு 300 கோடி அடிச்சுது. அந்த 200 300 கோடி அடிக்கவே தான் ஈஸியாக 1000 கோடியை டச் பண்ண முடிஞ்சுது. அதே மாதிரி கூலி திரைப்படமும் ஒரு 8 வாரங்கள் கழித்து தான் ஓடிடி நாங்கள் விற்பனை பண்ணுவோம், ஒளிபரப்பாகும். அதனால் தைரியமாக மல்டிப்ளெக்ஸை போட ஆரம்பித்தாங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம பார்த்தோம்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா நார்த் இந்தியாவில் மட்டுமே ஒரு 400லேருந்து ஒரு 500 ஸ்க்ரீன்ஸ் ரிலீஸ் ஆச்சுன்னா அங்கிருந்து மட்டுமே ஒரு 200லேருந்து ஒரு 250 கோடி கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. வழக்கமாக சவுத் இந்தியா, ஓவர்சீஸ் எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு 1000 கோடி ஈஸியாக தாண்டறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஒரு காரணத்தினால தான் நம்ம தமிழ் படங்கள் 1000 கோடி அடிக்க வாய்ப்புகள் குறைவாக இருக்குது. இதுதான் காரணம். ஒன்று, அங்கே மல்டிப்ளெக்ஸில் அதிக ஸ்க்ரீனில் ரிலீஸ் ஆகாது.
இல்லைன்னா வந்து கணிசமான திரையரங்குகள் மட்டும்தான் நம்ம 4 வாரங்கள் கழித்து ஓடிடியில் விட்டது தான் ஒரு கணிசமான திரையரங்குகள் மட்டும்தான் அங்கே படங்கள் ரிலீஸ் ஆகும். இதுதான் வந்து 1000 கோடி அடிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன். கூலி திரைப்படத்தை ஒரு வேளை 8 வாரங்கள் கழித்து ஓடிடி தான் வெளியாகும், தைரியம் மல்டிப்ளெக்ஸில் அடித்தாங்கன்னு வச்சுங்க அடி, எனக்கு தெரிஞ்சு 1000 கோடியில் 1500 கோடி அடி கூட அடிக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஜெயிலர் படமே கிட்டத்தட்ட 700 கோடி வரை நெருங்கிச்சு, 700 கோடி கிட்ட வரை நெருங்கிச்சு. நான் சொல்கிறது தேட்ரிக்கல் ரீதியாக ஓடிடி, டெலிவிஷனு, ஆடியோ ரைட்ஸு இதெல்லாம் இல்லாமல் வெறும் திரையரங்க வாயிலாக வந்த வசூல்கள் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 650-700 கோடி வரை வசூல் எடுத்தது. ஸோ இப்போது இந்த 8 வாரங்கள் கழித்து ஓடிடி ரிலீஸ் ஆகிற படங்கள் ஒரு வேளை நார்த் இந்தியாவில் இருக்கிற மல்டிப்ளெக்ஸ் எல்லாத்துலேயும் போட ஆரம்பித்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த திரைப்படம் அப்படியே பாருங்கள், அந்த படமே ஒரு 700 கோடி பண்ணிச்சுன்னா இப்போ கூலி வந்து அதை விட பெரிய டீம், லோகேஷ்ன்ற ஒரு பிராண்ட் இருக்குது, நாகார்ஜுனா, பெரிய சத்யராஜ், பெரிய பெரிய பட்டாளங்கள்லாம் இருக்காங்க, உபேந்திரா, அந்த மாதிரி பெரிய பெரிய பட்டாளங்கள்லாம் இருக்கிறதுனால இன்னும் கர்நாடகாவில் இன்னொரு 10% எகிறோம், இப்போ கேரளாவில் ஒரு 10% எகிறோம், இன்னும் ஆந்திரா தெலுங்கானாவில் இன்னும் ஒரு 20% எகிறோம். ஏன்னா நாகார்ஜுனா ஒரு பெரிய ஸ்டார் வேறு இருக்கார் இந்த படத்தில். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வழக்கமாக வர ரஜினி படங்களுடைய வசூலோட ஒரு 200 கோடி இன்னும் அதிகமாக வரும். ப்ளஸ் இந்த நார்த் இந்தியாவும் சேர்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1200 1300 கோடி கூட கிடைக்க அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதை விட்டுட்டு சும்மா நம்ம வந்து தமிழ் படங்கள் மட்டும் 1000 கோடி வரல 1000 கோடி வரலன்னு நிறைய பேர் வந்து கேட்டுருக்கீங்களா, அதெல்லாம் வந்து சரியான விளக்கம் வந்து யாரும் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஏன் பண்ணலன்றது தெரியல. இந்த படங்கள் 1000 கோடி அடித்த சவுத் இந்தியன் படங்கள் எல்லாமே நார்த் இந்தியாவில் மட்டுமே குறைஞ்சபட்சம் ஒரு 300 கோடியாச்சும் வசூல் பண்ணியிருக்கோம். இப்போ KGF 2 வசூல் என்ன நார்த் இந்தியாவில், ட்ரிபிள் ஆருடைய வசூல் என்ன நார்த் இந்தியாவில், பாகுபலி 2 வசூல் என்ன நார்த் இந்தியாவில். நார்த் இந்தியாவில் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 450 கோடி 500 கோடி வசூல் பண்ணியிருக்கு நார்த் இந்தியாஸில் மட்டுமே. அதனால தான் அது வந்து ஈஸியாக 1200 1300 கோடிகள் வசூல் பண்ணிச்சு. அந்த மாதிரி இந்த திரைப்படமும் நார்த் இந்தியாவில் இருக்கிற எல்லா மல்டிப்ளெக்ஸில் ரிலீஸ் ஆச்சுன்னா சாதாரணமாக இந்த படம் கூலி திரைப்படம் 1000 கோடியை டச் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு வேளை அப்படி டச் பண்ணிச்சுன்னா தமிழக படங்கள் வரலாற்றில் முதல் 1000 கோடி அடித்த திரைப்படம் ரஜினிகாந்தோட கூலி திரைப்படமாக தான் இருக்கும். ஒன்று வேணாம் சார், நீங்கள் Tamil Cinema வோட ஹிஸ்ட்ரியை எடுத்துங்க சார். முதல் 25 கோடி கலெக்ட் பண்ண படமும் ரஜினி படம் தான். முதல் 75 கோடி 100 கோடி கலெக்ட் பண்ண படமும் ரஜினி படம் தான். முதல் 200 கோடி 300 கோடி கலெக்ட் பண்ண படமும் ரஜினி படம் தான். முதல் 500 கோடி கலெக்ட் பண்ண படமும் ரஜினி படம் தான். அதே மாதிரி முதல் 750 கோடி வசூல் பண்ண படமும் ரஜினி படம் தான் 2.2. அதே மாதிரி முதல் 1000 கோடியும் வசூல் பண்ண போகிற படமும் ரஜினி படமாக தான் இருக்கும். ஏன்னா இந்த சாதனைக்கெல்லாம் சொந்தக்காரர் அவர் மட்டும்தான். அதனால் கண்டிப்பாக கூலி திரைப்படம் 1000 கோடிக்கு மேல் வர்றதுக்கு வாய்ப்புகள் எப்படின்னா இந்த விஷயங்கள்லாம் நடந்தால் கண்டிப்பாக கூலி திரைப்படம் 1000 கோடி வசூலுக்கு மேல் எடுக்கும். இதுதான் உண்மை. அதே மாதிரி கூலி டீசர் வந்து எப்போ வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து நான் விசாரித்த வரைக்கும் ஜூன் இறுதி வாரங்களில் கண்டிப்பாக இந்த படத்துடைய டீசரும் ஃபஸ்ட்டு சிங்கிளும் வந்துடும் அப்படின்ற மாதிரி தான் வந்து பிளானு. இந்த படத்துடைய இசை வெளியீட்டு விழா ஆகஸ்ட் 2 அல்லது 3 இந்த 2 தேதிகளில் நடப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இப்போவே சொல்லிடுறேன், தமிழகத்தில் இந்த திரைப்படம் அதிகாலை காட்சிகள் போடப்பட மாட்டாது. 9 மணிக்கு தான் முதல் காட்சி போடப்படும். இதுதான் வந்து இப்போது இருக்கிற வரைமுறை. ஒருவேளை பெங்களூரு இல்லை வந்து ஆந்திரா, தெலுங்கானா இந்த மாதிரி மாநிலங்களில் காலை 6 மணிக்கே போட்டாலும் போடலாம், அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நம்ம தமிழகத்தை பொறுத்தவரை 9 மணிக்கு தான் முதல் காட்சி. அதே மாதிரி இந்த கூலி படத்தோட அந்த ஒரு ப்ரொமோ மாதிரி விட்டுருந்தாங்கல்ல, அதில் கூட பாருங்கள், என்றைக்கும் குறையாத மவுசே அப்படின்னு இருக்காங்க. அது வந்து சத்தியமாக சொல்கிறேன், அவர் என்றைக்குமே மவுசும் இல்லை, மாசும் குறையாது அப்படின்றத நான் ஆணித்தனமாக அழுத்தியாக சொல்லுவேன். மீண்டும் வேறொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Capstone Holidays Singapore, Malaysia, Andaman, Delhi மற்றும் பல வெளிநாடுகளுக்கு இவங்க டூர் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. Airport pickup and drop, stay, sightseeing இப்படி ஸ்டார்ட் டு எண்ட் வரைக்கும் எல்லாமே பக்காவா பண்ணி தராங்க. இந்த கோடை விடுமுறையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணணுமா? அப்ப எதுக்கு வெயிட்டிங்? சூஸ் பண்ணுங்க நம்ம Capstone Holidays. இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.